வணக்கம். வணக்கம்.
சத்தியமா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சினிமாவே வேணான்ற உலகத்துல என் பையனை நான் ஹீரோவாக்கி காட்டுவேன் அப்படின்ற இந்த அப்பா அம்மாக்காக தான் நான் இந்த படத்தை பண்ணணும்னு முழு மூச்சா ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து தம்பிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, இவங்க ஐஸ்வர்யா வந்து கேரளாவில் ஒரு நாலு படங்கள் பண்ணவங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கதை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை சார் நாங்கள். ஸோ அதுக்காக தயவு செஞ்சு அவங்களுக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்போம். இங்கே இருக்கிறவங்களாம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக கேட்குற மத்தியில் எனக்கு கதை தான் சார் முக்கியம், எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை அப்படின்னு. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் என் டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டரு, காஸ்டியூமர், மேக்கப் மேன், எல்லாம் ஒவ்வொருத்தரும் பிஆர்ஓ, டிசைனரு, எனக்காக எந்த நேரம் கேட்டாலும் உழைக்கிறதுக்கு தயாருன்றாங்க. நீங்கள் ஜெயிக்கணும் சார், நீங்கள் ஜெயிக்கணும் சார். எனக்கு ஒரு டவுட்டு ரொம்ப சினிமாவில் அன்பு சாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அன்பு சார் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவார், சினிமாக்காரனை மதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் சினிமாவில் இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு போய் நிற்கும் போது சார், அந்த இன்விடேஷனை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சவுந்தர் உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உன்னை நீ ஜெயிச்சாகணும், நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. சத்தியமா அப்படி ஒரு ஆனந்த கிடையாது சார் எனக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து கடைசியாக ஒரு பத்து நாள் தூக்கமே கிடையாது எனக்கு, ராவும் பகலும் ஓடிட்டே இருந்தேன். நிச்சயமா இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சார் சொன்னார், ஐம்பது பேர் நான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்கேன். சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம். அது காரணம் என்னன்னா சார், என்னோட முதல் படத்தில் வந்து பருத்திவீரன் கார்த்திக்கு, பிரபு சாரு, இவர் பார்த்திபன் சார், எல்லாமே பெரிய ஜாம்பவான்கள், கலைப்புலிதான சார், அன்பு சார், எல்லாருமே வந்து மொத்த ஃபோக்கஸும் வந்து அவங்க மேலே தான் இருக்கு. ஸோ என்னை என்னுடைய படத்தோட ஹீரோவை திரும்பி பார்க்க கூட யாருமே இல்லை. ஓ, அப்போ நம்ம பண்ணுற பெரிய தப்பு, ஏற்கனவே ஜெயிச்சவங்களை கூப்பிட்டு வந்து மறுபடியும் விளம்பரப்படத்தை நம்ம படம் எடுக்கல, நான் ஒரு புது ஹீரோவை எடுத்திருக்கேன், அவரை ஃபோக்கஸ் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தினால தான் எங்களை எங்க மேல வந்து நம்பிக்கை வச்சு எனக்காக சவுந்தருக்காக வரேன், செல்வ சாருக்காக வரேன், இங்க இருக்கிற கதிர் சாருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காக வரேன், அவங்கள மட்டுமே நம்ம சீஃப் கெஸ்டா கூப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அதுல வந்து எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது கண்டிப்பா வரேன், எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் வரேன், உனக்காக வரேன் சவுந்தர், உனக்காக வரேன், உனக்காக வரேன் அப்படி சொன்னாங்க சார். சாரும் சொன்னார், சார் எனக்கு பெரிய டீம் இருக்கு சார், அப்போலோ கல்லூரி முதல்வர் வந்திருந்தாரு, சொல்லாமா சார், மூணாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்காக நான் உட்கார வைக்கிறேன், என் மாணவனை ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, மூணாயிரம் பேரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தெரியுது. எனக்கு கூட எல்லாருமே வந்து ஒத்துழைக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிரித்து பிரித்து பேச தெரியல. என் கூட படித்த நண்பர்கள் வெள்ளூர்லேருந்து எனக்காக வந்திருக்காங்க. இங்கே என் கூட நடித்த பழைய படங்கள்ல நடிச்சவங்க, நேற்று பார்த்தவங்களை கூட நான் பார்த்துருக்கேன். யாரையும் நான் மதிக்காமல் இல்லை, எல்லாரையும் நான் மதித்து கூப்பிட்டுருக்கேன். இங்கே வேணா நான் என்னால் கூப்பிட்டு மேடையில் அவங்கள கௌரவப்படுத்த முடியாமல் வந்திருக்கலாம். என் மனசுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி இடம் வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து போயஸ் கார்டனில் ஆஃபீஸ், போயஸ் கார்டன் ஆஃபீஸ்னாவே தனுஷ் சார் சொன்ன மாதிரி அது வேற லெவல். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதிர் சார் மூலமாக கல்பனா மேடமும் சார் சத்யா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும் சார் நீ இது நம்ம படம் சார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். லியாகத் அலிகான் சாரை பார்க்கும்போது எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நான் போய் பின்னாடி உட்காந்துருக்கேன் அமைதியாக. சார் நீங்கள் வாங்க சார்.